Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸா கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு அற்புதமான கோவிலை பத்தி சொல்றேன். ஒரு 7-8 வருடம் முன்னாடி குறிப்பா சொல்லணும்னா கோச்சார ராகு சிம்மத்துக்கு வந்த சமயத்துல என்னுடைய குருநாதர் ஜோதிட ஞானி நெல்லை வசந்தன் ஐயா என்ன பண்ணாருன்னா, நம்ம அந்த கோயிலுக்கு போலாம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சிக்கிட்டு கிளம்புறாரு. நான் அவரை வச்சு கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். போகும்போது முதல் நாள் திருச்சியில தங்குறோம். திருச்சியில ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்கும்போது அவரு எனக்கு அந்த கோவிலை பத்தி நான் சொன்னார். அந்த கோயில் வந்து சாதாரண கோயில் இல்ல. அந்த கோயிலை பத்தி நிறைய ஓலைச்சுவடியில வந்திருக்குது. அந்த கோயிலுக்கு எம்ஜிஆர் நிறைய விருப்பப்பட்டு நிறைய விஷயங்கள் செய்ததாக கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோவில்ல பல சிறப்புகள் உண்டு. இந்த கோயில்ல அவ்வளவு அற்புதங்கள் அடங்கி இருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்தவ இந்த சாமி தான். இப்ப நம்ம எதுக்காக இங்க போறோம் அப்படின்னா, ராஜா வீடுங்கிறது சிம்மம். அந்த சிம்ம வீட்டுக்குள்ள ராகு நுழையும் போது அவ ராஜகாளியா வருவா. இப்ப இந்த rajakaliamman கோயிலுக்கு நம்ம போகும் பொழுது நீங்க ரிஷப லக்னமா இருக்கிறீங்க. உங்களுடைய 4ஆம் வீட்டுக்கு, வாகன ஸ்தானத்துக்கு, தாய் ஸ்தானத்துக்கு, சொத்து சுகம்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு ராகு உள்ள வராரு. இந்த நேரத்துக்கு இந்த கோயிலுக்கு போனா உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் விளையும் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய விஷயங்களை சொன்னார். அப்போ உங்களுக்கு மேஷ லக்னத்துக்கு என்ன நடக்கும்யா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கும் பொறுமையா எனக்கு விளக்கம் கொடுத்தார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயில் எங்க இருக்குன்னா, திண்டுக்கல் பக்கத்துல கன்னிவாடின்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊர்ல தெத்துப்பட்டின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த தெத்துப்பட்டியில இருக்கிறது தான் ராஜகாளியம்மன் கோயில். திண்டுக்கல்ல இருந்து ரொம்ப பக்கமான தூரம் தான். அப்புறம் மறுநாள் காலையில கிளம்பி திருச்சியில இருந்து நாங்க திண்டுக்கல் போற வழியில ஒரு ஹோட்டல்ல வந்து உட்கார்ந்து சாப்பிட்டோம். சாப்பிடும் பொழுது எங்களுடைய உறவுக்கார பையன் வந்து எங்களோட ஹோட்டல்ல வந்து சேர்றாரு. நான், என்னுடைய குருநாதர் வசந்தன் ஐயா, அங்க இன்னொரு பையன், இந்த 3 பேரும் அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த பையன் கிட்ட அவர் சொல்றாரு, இந்த கோயிலை பத்தின சிறப்பு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அவன் லோக்கல்ல அந்த ஊர்லயே வசிக்கிற பையன். அப்ப அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு தெரியாது, ஆனா நாங்க அடிக்கடி போவோம் அப்படின்னு. சரி, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு உனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒரு தடவை நடந்ததா அப்படின்னு கேட்டார். அவன் ரொம்ப அதிசயிச்சு போயிட்டான். என்னன்னு அவன் சொன்ன பிறகுதான் எனக்கே தெரிய வந்தது, அவங்க அப்பாவுக்கு வந்து சில பிரச்சனைகள் உண்டு. இந்த பிரச்சனைகள் வந்து இந்த கோயில் போயிட்டு வந்த பிறகு தீர்ந்துதான் அந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவன் ஆமான்னு சொன்னான். சொன்ன பிறகு நாங்க கிளம்பி அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயில்ல சில சம்பவங்கள் நடந்தது. அது ஏற்கனவே ஒரு வீடியோவா நம்ம சேனல்லேயே பதிஞ்சு சொல்லியிருக்கிறேன்.
அந்த கோயில் முடிச்சுட்டு வரும்பொழுது என்கிட்ட ஐயா சொன்னாரு, இந்த கோயிலில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களான்னு கேட்டார். நான் ஒன்றும் கவனிக்கலையே ஐயா அப்படின்னு சொன்னேன். இந்த கோயில்ல ராஜகாளியம்மன் இருக்கிறது மட்டும் இல்ல, இங்க நவகிரகம் தனித்தனியா இருக்குது, கோச்சார நவகிரகம் இருக்கு பாத்தீங்களான்னு கேட்டார். கோச்சார நவகிரகமா? நான் உண்மையிலேயே கவனிக்கல. கோச்சார நவகிரகம்னா என்ன அப்படின்னா, இன்றைய காலத்துக்கு தகுந்தா போல இன்னைக்கு எந்த இடத்துல குரு இருக்கோ, சனி இருக்கோ, புதன் இருக்கோ, செவ்வாய் இருக்கோ, அதற்கு தகுந்த மாதிரி அந்த சிலைகளை நகர்த்தி அந்தந்த ராசி மண்டலத்துல வச்சிருவாங்க. அப்படி கோச்சாரத்துல என்ன கிரக நிகழ்வுகள் நிகழுதோ அந்த பஞ்சாங்க பிரகாரம் அந்த கோவில்ல மாற்றி அமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனிப்பட்ட முறையில ஏதாவது சாந்தி ஹோமம் செய்யறதும் அந்த கோயில்ல நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இந்த சாந்தி ஹோமம் பண்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய நிகழ்வு இல்லைன்னா கூட இந்த கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கோ அப்படியே அங்க நவகிரகங்கள் அமைச்சு வச்சிருக்கிறது ஒரு அதிசயமான ஒரு விஷயம்தான். இப்போ அந்த விஷயத்தையும் இந்த கோவிலையும் ஒரு கனெக்ட் பண்றாரு. என்னன்னா, நவகிரகங்களா இருந்தா கூட இங்க ராஜகாளியம்மனோட கட்டுப்பாட்டுல தான் இயங்க முடியும். அந்த கிரகங்கள் எவ்வளவுதான் வலு மிகுந்ததா இருந்தா கூட இந்த ராஜகாளியம்மன் கீழே அவங்க செயல்படுவாங்க. ஏன்னா ராஜகாளியம்மன் அப்படிங்கிறது வந்து அரசர் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு. அரசர் வீட்டில் வேற யாரெல்லாம் ராகு இருப்பா அப்படின்னு பார்த்தா சிவன். சிவன் கழுத்துல இருக்கக்கூடிய நாகம், இதுவும் அதே சூரியன் ராகு காம்பினேஷன்ல வரும். சிவனும் கழுத்தில் இருக்கக்கூடிய நாகமும் ஒன்றுதான், அதே போல இங்க இருக்கக்கூடிய ராஜகாளியம்மனும் ஒண்ணுதான். இந்த இரண்டு விஷயத்துக்கும் தான் இந்த உலகை வெல்லக்கூடிய சக்தி உண்டு. மூலாதாரம் குண்டலினிலிருந்து எழுந்து பாம்பாக செல்வதை போல இந்த இடத்துல ராஜகாளியம்மன் கோயிலுக்கு வந்தா மற்ற கிரகங்கள் எல்லாம் இந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் கடந்து எப்படி சகசிராரத்துக்கு வருதோ அதே போல இந்த ராஜகாளியம்மன் ஒவ்வொரு கிரகங்களையும் கட்டுப்படுத்தி தன்வசம் வைத்திருப்பா. நவகிரகங்களோட செயல்பாடு சரியாக இல்லைன்னா கூட இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா அதுவே மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். அதனாலதான் உங்களை இந்த கோயிலுக்கு நான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் எனக்கு சொன்னார். பின்னாடி அவர் காலத்துக்கு பின்னாடி இந்த கோயிலை நானும் சிலருக்கு பரிந்துரைச்சு அனுப்பிச்சிருக்கேன். இப்ப நவகிரக பிரச்சனைகள் உள்ளவங்களா இருக்கிறாங்க, இன்னும் சூரியனாலேயோ ராகுவாலேயோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கவங்க, இவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் கிரகண தோஷம் உள்ளவங்க கூட அவங்க வெற்றி பெறுவாங்க. அந்த கிரகண தோஷம் நீங்கிறதுக்கு உண்டான வழி அந்த கோயிலிருந்து துவங்கும். கிரகங்களால் ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய தடைகளும் இந்த பிரச்சனைகளும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நிச்சயம் நீங்கும். அரசாங்கத்தினாலேயோ அல்லது நம்முடைய சுப்பீரியர்ஸ்னாலேயோ ஏதாவது பிரச்சனைகளால நம்ம பாதிக்கப்பட்டிருந்தா, பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரும்போது நிச்சயம் அவங்களோட ஒரு சுமூகமான ஒரு உறவு ஏற்படும். அரசாங்கமாக இருந்தா நமக்கு எந்த வகையிலும் அவங்க தொந்தரவு செய்யாம நம்முடைய காரியங்கள் எளிதா நிறைவேறும். இந்த கோவில் கிரக பிரச்சனைகளை நீக்கிறதும் சரி, வேற நமக்கு சூரியனால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கிறதுலையும் சரி, முதன்மையான கோவிலாக இந்த கோவில் எப்பவுமே இருக்கு. இங்க நான் பரிந்துரைச்சு அனுப்புன ஒரு சில ஆட்கள் தான். அந்த ஒரு சில ஆட்களும் அவங்களுடைய பிரச்சனைகள் நீங்க பெற்றாங்க. என்ன, அவங்க ஜாதகத்துல சூரியன் ராகும் இணைவோ அல்லது இது ஒன்றன் ஒன்று தொடர்போ இருக்கணும், அவ்வளவுதான். அப்படி இருந்துட்டாலே இந்த கோயில் வந்து ஒரு அபாரமான ஒரு பலன்களை நமக்கு செய்துன்றதை நம்ம மனசுல வச்சுக்கணும். இது போல நிறைய கோவில்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. நான் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.